ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், நான் உங்களை வைரம் போல ஆக்குவதற்காக வந்திருக்கிறேன் என்று. அதனால் நம்மை வைரம் போல ஆக்கக்கூடியவர் யார்? சிவத்தந்தை தான். அதனை பற்றி அவர் எவ்வளவு அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள். அதை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். உங்களுடைய தந்தை உங்களை படிக்க வைக்கிறார். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற படிப்பு படிக்க வைக்கின்றார். ஏனென்றால் பாபா எல்லையற்ற சுகத்தை கொடுக்கக்கூடியவர். படிப்பினால் சுகம் கிடைக்கிறது அல்லவா? தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அமருங்கள் என பாபா இப்போது கூறுகின்றார். எல்லையற்ற தந்தை உங்களை வைரம் போல மாற்றுவதற்காக வந்திருக்கிறார். வைரம் போல தேவி தேவதைகள் தான் இருப்பார்கள். அவர்கள் எப்போது மாறுகிறார்கள்? இவ்வளவு உயர்ந்த புருஷோத்தமர்களாக எப்படி மாறுகிறார்கள்? இதை தந்தையை தவிர வேறு யாரும் கூற முடியாது. இதற்கு பதிலை நீங்கள் தான் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் பிராமணர்கள். மீண்டும் நீங்கள் தேவதைகளாக மாற வேண்டும். பிராமணர்களுக்குத்தான் குடிமை இருக்கிறது. நீங்கள் சூத்திரனிலிருந்து பிராமணராக ஆகின்றீர்கள். நீங்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் வாய்வழி வம்சம், வயிற்று வழி வம்சம் கிடையாது. கலியுகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வயிற்று வழி வம்சம். சாது, சன்னியாசி, ரிஷி, முனி போன்ற அனைவரும் துவாபர யுகத்திலிருந்து வயிற்று வழி வம்சத்தினராக இருக்கின்றனர். இப்பொழுது பிரஜாபிதா பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளாகிய நீங்கள் மட்டும்தான் வாய்வழி வம்சத்தினராக மாறுகின்றீர்கள். இது உங்களுடைய மிக உயர்ந்த குலம், தேவதைகளை விட உயர்ந்தது. ஏனென்றால் உங்களை படிக்க வைத்து மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றக்கூடிய தந்தையே வந்திருக்கிறார். குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஏனென்றால் பக்தி மார்க்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வருவதில்லை. இங்கே ஞான மார்க்கத்தை சார்ந்தவர்கள் தான் வருகிறார்கள். நீங்கள் எல்லையற்ற தந்தையிடம் பக்தியின் பலனை அடைவதற்காக வருகிறீர்கள். இப்போது பக்தியின் பலனை யார் அடைவார்கள்? எல்லோரையும் விட அதிகமாக பக்தி செய்தவர்களே கல்லிலிருந்து தங்க புத்தியாக மாறுகின்றார்கள். அவர்கள்தான் வந்து ஞானம் பெறுகிறார்கள். ஏனென்றால் பக்தியின் பலனை பகவானே வந்துதான் கொடுக்க வேண்டும். இது நன்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆகவே நம்மை வைரம் போல ஆக்கக்கூடியவர் சிவத்தந்தை தான். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வானப்பிரஸ்த நிலை.
கல்ப கல்பமாக தந்தை வந்து நமக்கு இதனுடைய ரகசியங்களை எல்லாம், படைப்பினுடைய முழு ரகசியங்களையும் முதல் இடை கடை எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார். வேத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறார்கள். வானப்பிரஸ்த நிலை என்றால் 60 வயது ஆனவனை அரசர் தன் மகனிடம் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு ஒரு குருவை தேடி காட்டுக்கு செல்வார். வானப்பிரஸ்த நிலையை அடைவதற்காக குருவை தேடி. ஆனால் இப்பொழுது நீங்கள் அனைவருமே வானப்பிரஸ்த நிலையில் தான் இருக்கிறீர்கள். ஆகவேதான் தந்தை வந்து நமக்கு இந்த படைப்பினுடைய முழு ரகசியத்தையும் சொல்லிக் கொடுத்து, இந்த 5 விகாரங்கள் என்ற ராவணன் உங்களுக்குடைய மிகப்பெரிய எதிரி கூறுகிறார். இது முதலிடை கடை துக்கம் கொடுக்கிறது. இனிமையான குழந்தைகளே, இந்த பிறவியில் பிராமணனாக மாறி காமத்தை வெற்றி அடைந்தால் உலகத்தை வென்றவர் ஆகலாம். நீங்கள் தேவதையாக மாறுவதற்கு தூய்மையை தாரணை செய்கிறீர்கள். நீங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே தூய்மையாக வேண்டும். போன கல்பத்தில் கூட யார் தூய்மையாக இருந்தார்களோ அவர்கள்தான் இப்பொழுது வந்து ஞானத்தை எடுப்பார்கள். சூரிய வம்ச குலத்தினவராக வருவார்கள். மேலும் இந்த வானப்பிரஸ்த நிலை என்பதற்கு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போது யாரிடம் வந்துள்ளீர்கள்? அவர் நிராகார். அவர் இந்த உடலை, பிரம்மாவுடைய உடலை கடனாக பெற்றார். இவர் பல பிறவிகளுடைய கடைசியிலும் கடைசி பிறவியில் இருக்கிறார் என அவரே தெரிவிக்கிறார். ஆகையால் எல்லோரையும் விட அதிகமான பழைய உடல் இவருடையதே. நான் பழைய ராவணனின் அசுர உலகத்தில் யாருக்கு தன்னுடைய பிறவிகளை பற்றி தெரியாதோ அவருடைய உடலில் வருகிறேன். இவருடையதே பல பிறவிகளுடைய கடைசி பிறவி. எப்பொழுது இவர் வானப்பிரஸ்த நிலையை அடைகிறாரோ அப்பொழுது நான் பிரவேசமாகிறேன். எப்பொழுதும் வானப்பிரஸ்த நிலையில்தான் குருவிடம் செல்வார்கள். 60 வயது என்றாலே ஊன்றுகோல் தான் என கூறுவார்கள் அல்லவா? வீட்டில் இருந்தால் குழந்தைகளின் அடி திட்டு கிடைக்கும். ஆகையால் வீட்டிலிருந்து ஓடுங்கள். தந்தையை அடிப்பதற்கு கூட பயப்படுவதில்லை. இவ்வாறு குழந்தைகளும் இருக்கிறார்கள். தந்தை இறந்துவிட்டால் சொத்து நமக்கு கிடைக்கும் என கூறுகின்றனர். நிறைய வானப்பிரஸ்திகளுடைய சத்சங்கம் இருக்கிறது. அனைவருக்கும் சத்கதியை கொடுக்கக்கூடியவர் ஒருவரே.
அவர் சங்கமத்தில் வருகின்றார் என அறிவீர்கள். சத்தியுகத்தில் நீங்கள் சத்கதியை அடைகின்ற பொழுது மற்ற அனைவரும் சாந்தி தாமத்தில் இருக்கிறார்கள். இதற்குத்தான் அனைவருக்கும் சத்கதி என கூறப்படுகிறது. தந்தையை தவிர வேறு யாரையும் சத்கதியின் வள்ளல் என கூற முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 20/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பாபாவிடம் பக்தியின் பலனை அடைவதற்காக வந்துள்ளீர்கள். யார் அதிகமாக பக்தி செய்திருக்கிறார்களோ அவர்களே ஞானத்தில் முன்னேறிச் செல்வார்கள். கேள்வி: கலியுக ராஜ்யத்தில் எந்த இரண்டு விஷயங்கள் அவசியமாக இருக்கிறது? அது சத்தியுகத்தின் ராஜ்யத்தில் இருக்காது. பதில்: கலியுக ராஜ்யத்தில் மந்திரி மற்றும் குருவின் அவசியம் இருக்கிறது. சத்தியுகத்தில் இவை இரண்டும் இருக்காது. அங்கே யாருடைய ஆலோசனையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சத்தியுக ராஜ்யமானது சங்கமத்தில் பாபாவினுடைய ஸ்ரீமத் படி உருவாகிறது. 21 தலைமுறை வரை செல்லும் அளவிற்கு ஸ்ரீமத் கிடைக்கிறது. ஸ்ரீமத் என்றால் அறிவுரை. மேலும் அனைவரும் சத்கதியில் இருப்பதால் குருவினுடைய அவசியம் இல்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தியினுடைய பொருள் என்ன? சுய தர்மத்தில் அமருங்கள் அல்லது தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அமருங்கள். இதற்குத்தான் சுய தர்மத்தில் இருப்பது என்று பெயர். பகவான் வாக்கு: சுய தர்மத்தில் அமருங்கள். உங்களுடைய தந்தை உங்களை படிக்க வைக்கின்றார். எல்லையற்ற தந்தை எல்லையற்ற படிப்பு படிக்க வைக்கின்றார். ஏனென்றால் பாபா எல்லையற்ற சுகத்தை கொடுக்கக்கூடியவர். படிப்பினால் சுகம் கிடைக்கிறதல்லவா? தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அமருங்கள் என இப்போது பாபா கூறுகின்றார். எல்லையற்ற தந்தை உங்களை வைரம் போல மாற்றுவதற்காக வந்திருக்கிறார். வைரம் போல தேவி தேவதைகள் தான் இருப்பார்கள். அவர்கள் எப்போது மாறுகிறார்கள்? இவ்வளவு உயர்ந்த புருஷோத்தமர்களாக எப்படி மாறுகிறார்கள்? இதை தந்தையை தவிர வேறு யாரும் கூற முடியாது. நீங்கள் தான் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், பிராமணர்கள். மீண்டும் நீங்கள் தேவதைகளாக மாற வேண்டும். பகவான் வாக்கு. ஆனால் பகவான் என்று யாரை கூறுகின்றோம்?
பகவான் ஒருவர் தான். பகவான் என்பவர் 100 பேரோ 1000 பேரோ இருக்க முடியாது. கல்லிலும் மண்ணிலும் இருக்க முடியாது. தந்தையை அறியாத காரணத்தால் பாரதம் எவ்வளவு ஏழையாக ஆகிவிட்டது. பாரதத்தில் இந்த லட்சுமி நாராயணனுடைய ராஜ்யம் இருந்தது. இவருடைய குழந்தைகள் யாரெல்லாம் இருந்தார்களோ ராஜ்யத்திற்கு அதிபதியாக இருந்தார்கள். நீங்கள் இங்கு வந்திருப்பதே ராஜ்யத்திற்கு அதிபதி ஆவதற்காக. இவர்கள் இப்போது இல்லை அல்லவா? பாரதத்தில் இவர்களுடைய ராஜ்யம் இருந்தது. எப்பொழுது இந்த தேவதேவதையுடைய ராஜ்யம் இருந்ததோ, சூரிய வம்சம் சந்திர வம்சத்தை சார்ந்தவராக இருந்தனரோ, அப்பொழுது வேறு எந்த தர்மமுமே இல்லை. இந்த நேரத்தில் மற்ற அனைத்து தர்மங்களும் இருக்கிறது, இந்த தர்மமே இல்லை. இதுதான் அடித்தளம். இதை வேர் என்கிறோம். இந்த நேரத்தில் மனித சிருஷ்டி என்ற மரத்தின் வேர் முழுமையாக எரிந்துவிட்டது. மற்ற அனைத்தும் இருக்கிறது. எனவே தந்தை வந்து நமக்கு இதையெல்லாம் புரிய வைக்கின்றார். மேலும் இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. நீங்கள் பிரம்மா விஷ்ணு சங்கருடைய சித்திரங்களை உருவாக்கியிருக்கிறீர்கள். இவர்கள் தேவதைகள் திருமூர்த்தியை காண்பிக்கிறார்கள். அதில் உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவனை காண்பிப்பது இல்லை. ராஜ்யத்தில் அனைத்து விதமான பதவிகளும் இருக்கிறது. ஜனாதிபதி, பிரதம மந்திரி, முதலமைச்சர் இவர்கள் அனைவரும் ஆலோசனை வழங்கக்கூடியவர்கள். சத்தியுகத்தில் ஆலோசனை வழங்கக்கூடிய யாருமே தேவையில்லை. இப்போது உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்ற ஆலோசனை ஸ்ரீமத் அழியாததாக ஆகிவிடுகிறது. வரதானம்: ஞானத்தில் நிறைந்த வள்ளலாகி அனைத்து ஆத்மாக்களுக்காக நல்ல விருப்பங்களை உருவாக்கக்கூடிய மிகவும் உயர்ந்த சேவாதாரி ஆவீர்களாக. ஸ்லோகன்: உலக மாற்றத்தின் காரியத்தில் நிமித்தமாகும் போது உலகத்தின் ராஜ்ய அதிகாரி ஆக முடியும். ஓம் சாந்தி.
அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. கலியுகத்தில் இருந்து விடுதலை தந்தாய், சங்கம யுகத்தில் புது பிறவி தந்தாய், ஆத்மாவிற்கு ஒளி தந்தாய், மனதுக்கு நல்ல எண்ணம் தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. கண்ணுக்கு அணிகலனாய் சமநோக்கு பார்வை தந்தாய், மண்ணுக்கு அணிகலனாய் மனசேவை நீயும் தந்தாய், காதுக்கு இனிய ஞானம் தந்தாய், ஒவ்வொரு சொல்லுக்கும் இனிமை தந்தாய். காதுக்கு இனிய ஞானம் தந்தாய், ஒவ்வொரு சொல்லுக்கும் இனிமை தந்தாய், நல் இனிமை தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா, அனைத்தும் நீ தந்தாய் பாபா. வாழ்விற்கு அழகழகாய் அகநோக்கு எண்ணம் தந்தாய், ஆஸ்திக்கு உரியவனாய் பெருவாழ்வு நீயே தந்தாய். புத்திக்கு திவ்ய யோகம் தந்தாய். ஒவ்வொரு மூச்சுக்கும் நினைவு தந்தாய். புத்திக்கு திவ்ய யோகம் தந்தாய். ஒவ்வொரு மூச்சுக்கும் நினைவு தந்தாய். உன் நினைவு தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா. அனைத்தும் நீ தந்தாய் பாபா. அனைத்தும் நீ தந்தாய் பாபா. அனைத்தும் நீ தந்தாய் பாபா. கலியுகத்தில் இருந்து விடுதலை தந்தாய். சங்கம யுகத்தில் புது பிறவி தந்தாய். ஆத்மாவிற்கு ஒளி தந்தாய். மனதுக்கு நல்ல எண்ணம் தந்தாய். அனைத்தும் நீ தந்தாய் பாபா. அனைத்தும் நீ தந்தாய் பாபா. அனைத்தும் நீ தந்தாய் பாபா. அனைத்தும் நீ தந்தாய் பாபா.